பேய் மரம் பார்ட் 2. பேய் மரத்துல இருந்து விடுதலாகிய பேய் எல்லாரையும் அடிச்சு சாகடிச்சிட்டு இருக்கோம். அதே நேரத்துல கிஷோர் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் அவங்களோட அம்மாவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சோட பாக்குறாரு. ஆனா அந்த பேய் உயிரோட இருக்க அவங்க அப்பாவை பார்த்து கோவமா கத்த ஆரம்பிக்குது. எப்படியாவது அவங்கள சாகடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க போன இடத்துக்கே போகுது. இன்னொரு பக்கம் ஒடிஞ்சு போன கிளாஸ் பீசஸ் எல்லாமே மறுபடியும் பாட்டில் ஆகுது. அந்த மந்திரவாதி பாட்டிலை எடுத்துக்கிட்டு அந்த கல்லறையில இருந்து கிளம்பி போறாரு. இப்ப பொறுப்பட்டு என்ன லாபம்? அங்க ஏற்கனவே எல்லாரும் செத்து போயிருப்பாங்க.
உண்மைதானே? இறந்து போன ஆத்மாவை கட்டி போறதுக்காக தானே வம்சி போனா. <laughs>
அப்படி சொன்ன உடனே மஹிர் ரொம்பவே கோவமா பாக்குறாரு. அதனால அந்த ஆன்மாக்கள் அங்கிருந்து மாயமாகிடுது. அப்புறம் மந்திரவாதி அங்கிருந்து நடந்து ஊருக்குள்ள போறாரு. அவர் ஊருக்குள்ள போய் பாக்குறாரு, எல்லாருமே செத்து கிடந்தாங்க. அது மட்டும் இல்லாம பாக்குற இடத்துல எல்லாம் வெறும் ரத்தமா இருந்தது. இன்னொரு பக்கம் கிஷோர் அவங்க காட்டு பாதையில நடந்து போய்கிட்டு இருப்பாங்க. அவங்க ரொம்ப தூரம் நடந்த காரணத்தால அவங்க அம்மா ரொம்பவே டயர்ட் ஆயிடுறாங்க. இத கவனிச்ச கிஷோர் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்த அப்புறம் போலாம் அப்படின்னு சொல்றாரு.
எங்களை மன்னிச்சிட்டு கிஷோர், என்னாலதான் இதெல்லாம் நடந்தது. ஆமா கிஷோர், அந்த மரத்தை பத்தி தெரியாம தேவையில்லாம அங்க போயிட்டோம்
அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிக்கிட்டு இருந்தா கிஷோர் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அவரு மனசுக்குள்ள இப்படின்னு யோசிக்கிறாரு.
இப்ப விடுதலை ஆயிருக்கிற அந்த பேய் என் அப்பா கிட்ட போக கூடாது.
அப்ப கிஷோர் நடந்த விஷயத்த யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. கிஷோர் அவங்க அப்பா அம்மாவோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தான். அவனுக்கு அவங்க அம்மானா ரொம்பவே பிடிக்கும். ஆனா அவங்க அப்பானா அவனுக்கு ரொம்பவே பயம். அதுக்கேத்த மாதிரி அவங்க அப்பா எப்பவுமே அவனை திட்டிக்கிட்டே இருப்பாரு.
டேய் பைத்தியம், இங்க வா.
இன்னைக்கு என்ன பண்ண போறாரோ என்னவோன்னு பயந்துகிட்டே கிஷோர் அப்பா கிட்ட போறாரு.
சொல்லுங்கப்பா. முதல்ல டைம் என்னன்னு பாரு. இவ்ளோ நேரம் வரைக்கும் உனக்கு என்ன வேலை? அது வந்துப்பா, இன்னைக்கு என் ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி, அதான் லேட் ஆயிடுச்சு.
அப்ப கிஷோரோட அப்பா கோவமா அவரை அடிச்சிடுறாரு. அவங்க அம்மா கூட பக்கத்திலேயே தான் நின்னுட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க எதுவுமே பேச மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அவரை கண்டா பயம். அவங்க அப்பா அடிச்சதால கிஷோர் கூட ரொம்பவே சோகமா வீட்டுக்குள்ள போயிடுறாரு. இப்படியே காலம் கடந்து போகுது. அப்புறம் ஒரு நாள் கிஷோரோட அப்பா கிஷோரை கூட்டிக்கிட்டு வண்டியில வெளியூரு போறாரு.
அப்புறம் அங்க வேலை முடிச்சுக்கிட்டு சாயந்தரம் ஆன உடனே அவங்க வீட்டுக்கு திரும்பி வருவாங்க.
டேய், நான் சொல்றத கேளு. நாளையில இருந்து திரியறத விட்டு வேலைக்கு ஒழுங்கா போ. எதுக்குப்பா வேலைக்கெல்லாம்? நான் இன்னும் படிச்சிட்டு இருக்கேன்ல. நீ படிச்சதெல்லாம் போதும். உன் அறிவுக்கு நீ பாஸ் கூட ஆக மாட்ட. அதனால்தான் பக்கத்து ஒரு சுப்பையா கிட்ட பேசி உனக்கு குமஸ்தா வேலை வாங்கி கொடுக்கறேன். அது இல்லப்பா. என்னடா எதிர்த்து பேசிட்டு இருக்க? வாய மூடிட்டு சொன்னதை செய்.
அவங்க அப்பா அப்படி சொன்னதும் கிஷோர் எதுவுமே பேச மாட்டாரு. ஆனா அவங்க வீட்டுக்கு போகணும்னா அந்த பேய் மரத்தவங்க தாண்டி தான் போகணும். சரியா அந்த பேய் மரத்துக்கிட்ட போகும்போது பின்னாடி உட்கார்ந்திருக்க கிஷோரோட அப்பாக்கு ஹார்ட் அட்டாக் வருது. அப்ப அவரு கிஷோர வண்டிய நிறுத்த சொல்லி கீழே இறங்குறாரு.
கிஷோர், எனக்கு நெஞ்சு வலியா இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணு.
அவங்க அப்பா வலியால துடிச்சிட்டு இருந்தா கிஷோர் மட்டும் கோவமா நின்னு பாத்துட்டு இருப்பான். ஏன்னா இத்தனை நாள் அவங்க அப்பா எப்ப பார்த்தாலும் அவரை திட்டிக்கிட்டே இருப்பாரு. நீ ஒரு யூஸ்லெஸ் ஃபெலோ, உன்னால எதுவுமே செய்ய முடியாதுன்னு திட்டுவாரு. சரியா அதே நேரத்துல அந்த மரத்துல இருந்து ஆன்மாக்கள் கத்துறது அவங்களுக்கு கேக்குது. அந்த சத்தம் கேட்டு கிஷோர் ரொம்பவே பயந்து போறான். அது மட்டும் இல்லாம நெஞ்சினோ வந்ததால கிஷோரோட அப்பா அங்கேயே கீழே விழுந்துடுறாரு. அப்புறம் கிஷோர் அவங்க அப்பா மேல இருக்கிற கோவத்தால வண்டிய ஸ்டார்ட் பண்றான்.
கிஷோர், என்னை விட்டுட்டு போகாத. கிஷோர், கிஷோர்.
அந்த நேரத்துல கிஷோர் அவன் பண்றது கரெக்டா தப்பான்னு கூட யோசிக்காம அவன் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கிஷோரோட அப்பா துடிச்சு துடிச்சு அங்கேயே இறந்து போறாரு. அப்படி நடந்ததெல்லாம் யோசித்துக்கிட்டு கிஷோர் ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருப்பான். பக்கத்திலே இருந்த வெங்கட் அத கவனிச்சு,
கிஷோர், என்னாச்சு? ஏன் இப்படி சோகமா இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பலாம் அப்படிங்கிற நேரத்துல அங்க பார்த்தா ரவி இருக்க மாட்டாரு. ரவி எங்கன்னு சொல்லி கிஷோர் கேக்குறாரு.
நீ ஒன்னும் கவலைப்படாத கிஷோர். இங்க இருந்து தப்பிச்சு போறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாக்கறதுக்காக தான் அவன் போயிருக்கான். இந்த நிலைமையில அவனை எதுக்கு தனியா போக விட்ட?
இன்னொரு பக்கம் ரவி தேட ஆரம்பிக்கிறாரு. எந்த பக்கம் பார்த்தாலும் அவனுக்கு வெறும் மரங்க மாத்திரம் தான் தெரியுது. சரி கிஷோர் உங்ககிட்ட போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரவி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல பின்னாடி இருந்து பேய் வந்து அவனை தாக்க ஆரம்பிக்குது. அப்புறம் கீழே விழுந்த ரவி ரொம்பவே பயந்து போறான். அதே நேரத்துல நாலா பக்கமும் அவனுக்கு பேய் கத்துறது கேட்க ஆரம்பிக்குது.
யாரது? ப்ளீஸ் தயவு செஞ்சு இதெல்லாம் நிறுத்துங்க.
ரவி அப்படி சொன்ன உடனே சிரிக்கிற சத்தம் நின்னு போகுது. அப்ப அங்க ரொம்பவே சைலண்டா இருக்கு. அந்த நேரத்துல அவனோட ஹார்ட் பீட் அவனுக்கே கேட்டுக்கிட்டு இருக்கும்.
அப்ப அவன் சரி இங்க இருந்து கிளம்பி போயிடலான்னு சொல்லி மெதுவா நடந்து போய்கிட்டு இருப்பான். அதே நேரத்துல பேய் அவன் முன்னாடி வந்து அவன வெட்டி போட்டுடுது.
ஐயோ, என் புள்ள எங்க இருக்கான்னு உன்கிட்ட கேட்கலாம்னு நினைச்சேன். சரி விடு, நானே கண்டுபிடிச்சுக்கிறேன். <laughs>
இன்னொரு பக்கம் மந்திரவாதி அந்த பேய் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருப்பாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மந்திரவாதி கண்ணை மூடிக்கிட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்றாரு.
சிஸ்த பத திரயம் பூத பிரேத சம்ஹாரம், சிஸ்த பத திரயம் பூத பிரேத சம்ஹாரம்.
மந்திரவாதி அந்த மந்திரத்தை சொன்ன உடனே அவருக்குள்ள இருந்து ஒரு வெளிச்சம் வெளியே வர ஆரம்பிக்குது. அந்த வெளிச்சம் அவங்களுக்கு பேய் எங்க இருக்கு அப்படின்னு காட்டி கொடுக்க போகுது. அதனால மந்திரவாதி அந்த வெளிச்சத்தை பின்னாடியே போயிட்டு இருக்காரு. மந்திரவாதி காட்டு பாதையில நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது அங்கங்க ரத்தம் விழுந்து கிடக்கிறத பாக்குறாரு. அது மட்டும் இல்லாம அந்த காட்டு பகுதி ரொம்பவே இருட்டா இருக்கும். அவரு அந்த வெளிச்சத்து பின்னாடியே நடந்து போறாரு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த வெளிச்சம் மாயமாயிடுது. அப்ப மந்திரவாதி பேய்க்காக தேடுறாரு.
எனக்கு நல்லா தெரியும் நீ இங்க தான் இருக்கன்னு. உன் கோவம் என் மேல தானே? வெளியே வந்து அது என் மேலேயே காட்டிக்கோ.
அந்த நேரத்துல அங்க ரொம்பவே இருட்டா இருக்குது. அப்ப இருட்டுல இருந்து அந்த பேய் சடனா வெளிய வந்து மறுபடியும் மாயமாயிடுது. மறுபடியும் பேய் கத்துறது அவங்களுக்கு கேக்குது. பேய பந்திக்கிறதுக்கான சரியான நேரத்துக்காக அந்த மந்திரவாதி காத்துக்கிட்டு இருப்பாரு. அதே நேரத்துல அந்த பேய் அவன் முன்னாடி வந்து நிக்குது. அப்படியே கொஞ்ச தூரத்துல ரவி செத்து கிடந்தத மந்திரவாதி பாக்குறாரு.
என்னதான் நீங்க தேடிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. நீ ஒன்னும் பயப்படாத, நான் ஒன்னும் உன்னோட உயிரை எடுத்துட மாட்டேன். நிஜமாவா? ஆனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னை கொல்ற வரைக்கும் ஆத்மா சாந்தி அடையாதுன்னு சொல்லிட்டு இருந்த. ஆனா இப்ப என்ன இப்படி? அதுக்கு காரணம் என் பையன் கிஷோர் தான்.
பேய் எதுக்காக அப்படி சொல்லுது, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு மந்திரவாதி நினைக்கிறாரு. இன்னொரு பக்கம் ரொம்ப நேரம் ஆன பிறகும் ரவி திரும்பி வராததால அவங்க எல்லாருமே ரொம்ப பயப்படுறாங்க. அப்புறம் கிஷோர் அவங்க அம்மாவை அங்கேயே இருக்க சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரவிய தேட போறாங்க.
நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது தப்பு பண்ணது நீதான்னு தோணுது. என் சாவுக்கு காரணம் என் பையன்னு சொன்னா நான் தான் தப்புன்னு எப்படி சொல்ற? நீ பண்ண வேலையால தானே உன் பையன் அன்னைக்கு உன்னை நடு ரோட்ல விட்டுட்டு போனா. அதனால உன் கோவத்துக்கு அர்த்தமே இல்ல.
பேய்க்கு கோவம் வர மாதிரி வேணும்னே தான் மந்திரவாதி பேசிக்கிட்டு இருக்காரு. மந்திரவாதிக்கு தேவைப்பட்ட மாதிரியே அந்த பேய் கூட ரொம்ப கோவமா மாறிடுது. அப்ப அந்த பேய் ஏதோ யோசிக்காம மந்திரவாதிய தாக்க ஆரம்பிக்குது. அவரை எதுவும் பண்ண முடியல. ஏன்னா மந்திரவாதி உயிரு அந்த கிஷோர் உயிருக்குள்ளதான் இருக்கு. அதே நேரத்துல மந்திரவாதி அந்த கிளாஸ் பாட்டில வச்சுக்கிட்டு அந்த பேய பந்திக்கிறதுக்காக ரொம்பவே ட்ரை பண்றாரு. அத கவனிச்ச பேய் அங்க இருந்து மாயமாகிடுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரவிய தேடிக்கிட்டு கிஷோர் அவங்க அதே இடத்துக்கு போறாங்க. அப்புறம் ரவி செத்து கிடந்ததை பார்த்து ரெண்டு பேரும் அழ ஆரம்பிக்கிறாங்க. மந்திரவாதி அவங்கள பார்த்து அவங்க கிட்ட வராரு.
பாத்தீங்களா, நீங்க பண்ண சின்ன தப்பால இன்னைக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. எங்களை மன்னிச்சிருங்க. ஏ கிஷோர், வாடா இங்க இருந்து போயிடலாம்
அப்படின்னு வெங்கட் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அதே நேரத்துல மந்திரவாதி கிஷோரோட கைய பிடிச்சுக்கிட்டு என்னென்ன நடந்தது அப்படின்னு பாக்கறாரு. கிஷோர் அவங்களோட அப்பாவை விட்டுட்டு வந்தது, அப்புறம் கிஷோர் அப்பாவோட ஆன்மா கூட அங்கதான் சுத்திக்கிட்டு இருக்கிறது அவரு கண்ணுக்கு தெரியுது.
கிஷோர், இந்த பிரச்சனை உன்னாலதான் ஆரம்பிச்சது. அதனால இந்த பிரச்சனை உன்னாலதான் தீர்ந்து போகணும்.
இப்ப மந்திரவாதி சொல்றாரு, அங்கிருந்து விடுதலையானது உன்னோட அப்பாதான். அத கேட்டு கிஷோர் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு.
இப்ப என்ன என்ன பண்ண சொல்றீங்க? நீ என் கூட வா.
அப்புறமா மந்திரவாதி கிஷோரை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. இன்னொரு பக்கம் பேய் மரத்துக்கிட்ட இருந்த அந்த பேய் கோவத்தால ஜோரா கத்த ஆரம்பிக்குது. அவன் கத்துனதால அங்க இருந்த பறவைகள் எல்லாம் பறந்து போயிடுது. அதே நேரத்துல இடி இடிக்க ஆரம்பிக்குது. அப்ப ரெண்டு ஆன்மாக்கள் அவன்கிட்ட வருதுங்க. மந்திரவாதியோட உயிர் ஏதோ ஒரு பையனோட உயிருக்குள்ள சேர்ந்திருக்காமே.
ஓ ஆமால்ல, அந்த பையனோட பேரு கிஷோர் தானே?
அந்த நேரத்துல தான் பேய்க்கு புரியுது, மந்திரவாதியோட உயிர் கிஷோரோட உயிருக்குள்ளதான் இருக்குன்னு. அதே நேரத்துல மந்திரவாதி வர்றது தெரிஞ்ச அந்த ரெண்டு ஆன்மாக்கள் அங்கிருந்து மாயமாயிடுது. அதே மாதிரி மந்திரவாதி மற்றும் கிஷோர் அங்க வராங்க. அப்ப பேய் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து,
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் தினம் தினம் என்ன வருத்தப்பட வச்சவன் ஒரு பக்கம், நான் செத்து போனதுக்கு அப்புறம் என்ன தொல்லை பண்ணிட்டு இருக்கிறவன் இன்னொரு பக்கம். உன்னோட விதிதான் உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. நான் சொல்றத கேட்டினா உன் ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும். நீ ரொம்ப நல்லா பேசுற, ஆனா உன்னோட உயிர் என் பையனோட உடம்புல இருக்குல்ல. அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா, நான் அன்னைக்கு உங்களை விட்டுட்டு போனது தப்புதான். நான் அன்னைக்கு அப்படி பண்ணதுக்கு நான் இன்னமும் கூட வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்படியா? அப்படின்னா இன்னையில இருந்து உன் வருத்தம் முடிவுக்கு வரட்டும்.
அப்ப பேய் கோவமா கிஷோர் கிட்ட வர ஆரம்பிக்குது. அப்ப மந்திரவாதி தூரமா போயிடுறாரு. பேய் கிஷோர அடிச்ச அடியில அவன் தூரமா போய் விழுந்துடுறான். அதே நேரத்துல மந்திரவாதி அந்த மரத்துக்கிட்ட உக்காந்து பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாரு.
ஓஸ்திகாது வத்தம் லோகசமஸ்தாதினம் ஆவாகயாமி ஆவாகயாமி.
மந்திரவாதி கொஞ்ச நேரம் மந்திரங்களை சொன்ன பிறகு அவர் வாயிலிருந்து மண்ணு வெளிய வந்து விழுது. அதே நேரத்துல பயத்தால கிஷோர் ரொம்பவே துடிச்சுக்கிட்டு இருந்தான்.
நீ அன்னைக்கு என்ன விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டல்ல, இன்னைக்கு நான் உன்னோட உயிரையே எடுக்க போறேன்
அப்படின்னு சொல்லி கிஷோர் கிட்ட வந்து அவனோட இதயத்து மேல கை வைக்குது. எப்படியோ நான் செத்துரு போறேன் அப்படின்னு நினைச்ச கிஷோர் கண்ணை மூடிக்கிறான். அப்ப மந்திரவாதி கிளாஸ் ஓபன் பண்ணி பேய் இருக்கிற பக்கமா காட்டுறாரு. அப்ப அதிலிருந்து ஒரு சக்தி வெளிய வந்து கிஷோர சாகடிக்கிற பேய பந்திச்சிடும்.
அப்படி பந்திக்கப்பட்ட பேய் ஜோரா கத்துனதால கிஷோர் பயந்து பின்னாடி போயிடுறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா உயிரோட இருந்த அந்த கிராமத்து ஆளுங்க அந்த இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அப்புறம் கிஷோரோட அம்மா கூட பயந்து போய் கிஷோர் கிட்ட ஓடி போறாங்க.
என்ன தயவு செஞ்சு விடுங்க, நான் இன்னைக்கு இவனை கொல்லாம விட மாட்டேன். நீ சொன்னது உண்மைதான். உன்னை கட்டி வச்சா எப்பவுமே எங்களுக்கு பிரச்சனை தான்.
மந்திரவாதி அந்த பேயோட கதைய முடிக்கணும் அப்படின்னு பாக்குறாரு. அதே நேரத்துல அங்க இருக்க எல்லாருக்குமே ஏதோ ஆன்மாக்கள் பயங்கரமா கத்துற சத்தம் கேக்குது. ஆனா அதெல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னு தெரியாத அவங்க எல்லாருமே ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அப்ப பந்திக்கப்பட்ட பேய் சொல்லுது.
என் கதையை முடிக்கிறது இருக்கட்டும்டா, அதுக்கு முன்னாடி வரப்போற பிரச்சனையை முதல்ல தீர்த்துடு.
அப்ப மந்திரவாதி கண்ணை மூடி பாக்குறாரு. அப்ப ஊர்ல இறந்து போன ஜனங்களோட ஆன்மா தான் வெளிய வந்துகிட்டு இருக்கும். அந்த ஆன்மாக்களுக்குள்ள எல்லாமே துஷ்ட சக்திகள் நிறைஞ்சிருக்கும். அத பார்த்த மந்திரவாதி பயந்து போறாரு.
பார்த்தல்ல, இப்ப அந்த ஆத்மாலாம் இங்க இருக்கிற எல்லாத்தையும் கொல்றதுக்காக தான் வந்திருக்கு. இனிமே என் கால முடிஞ்சாலும் அது பரவாயில்ல.
அத கேட்ட உடனே எல்லாருமே ரொம்ப பயந்து போறாங்க. அதுக்கப்புறம் மந்திரவாதி இவங்களை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் எல்லா ஆன்மாக்களும் ஊர்ல இருந்து கிளம்ப ஆரம்பிக்குது.
எங்க ஊர் ஆட்களெல்லாம் எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நீ நினைச்ச மாதிரி எதுவும் நடக்காது.
அப்படி அந்த மந்திரவாதி ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த பேய அந்த பாட்டிலுக்குள்ள பந்திக்கிறாரு. ஆனா இப்ப ஜனங்க எதுக்காக பயப்படுறாங்கன்னா அவங்கள சாகடிக்க வந்துகிட்டே இருக்க வேற ஆன்மாக்கள்னால. ஆனா அப்ப மந்திரவாதி சொல்றாரு.
நான் சொல்றத கவனமா கேளுங்க. இந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வுதான் இருக்கு. என்ன இந்த பேய் மரத்துல கட்டி வச்சு அப்படியே எரிச்சிடுங்க.
அத கேட்டு எல்லாரும் ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. கூட்டமா வந்துகிட்டு இருக்க அந்த ஆன்மாக்களை அழிக்கிறதுக்காக மந்திரவாதி அவரோட உயிரே பணிய வைக்கிறாரு. ஆனா அங்க இருக்க ஜனங்களுக்கு அதை விட்டா வேற எந்த வழியும் தெரியல. அப்ப மந்திரவாதி அந்த பாட்டிலை எடுத்துக்கிட்டு அந்த மரத்து பக்கத்துல போய் நிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஊரு பெரியவரு ரொம்பவே பயந்துகிட்டு மந்திரவாதிக்கு நெருப்பு வைக்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப உடனே மந்திரவாதியோட சேர்ந்து அந்த மரம் கூட எரிய ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல நிறைய ஆன்மாக்கள் கத்துறத கேக்குது. ஆனா அந்த சத்தத்தை அங்க இருக்க ஜனங்க கேட்க முடியாம காத மூடிக்கிறாங்க. அந்த மரம் எரிஞ்சிட்டு இருக்க சமயத்துல ஊர்ல இருந்து கிளம்பி வந்த அந்த ஆன்மாக்கள் அங்க வந்து சேருதுங்க. அப்புறம் ஒன்னொன்னா அந்த நெருப்புல விழுந்து எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு.
நான் போயிட்டு வரேன் கிஷோர். சரி, பார்த்து பத்திரம்.
மறுநாள் வெங்கட் அந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடுறாரு. ரவி கிஷோரால தான் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரு ரொம்பவே கவலையா இருப்பாரு. அதுக்கப்புறம் கிஷோர் வீட்டுக்குள்ள போய் நடந்த எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட சொல்லி அவன் பண்ணது தப்புன்னு ஒத்துக்கிறான். அம்மாக்கு கவலை இருந்தா கூட பையனை மன்னிச்சிடுறாங்க.
அப்புறம் ஊரு ஜனங்க கூட கொஞ்சம் கொஞ்சமா நடந்த எல்லாத்தையும் மறந்து போய் நார்மலான லைஃப லீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. 10 நாள் ஆன பிறகு கூட அந்த மரம் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். அந்த மரத்துல இருந்து நிறைய சத்தங்க வேற கேட்டுக்கிட்டு இருக்கும். அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்ததால ஜனங்க யாரும் அந்த பக்கம் போக மாட்டாங்க. ஒரு நாள் வீட்டு வெளியோ கிஷோர் அந்த மரத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே நின்னுக்கிட்டு இருப்பான். For more horror stories, please subscribe our channel.